நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நண்பர்களே, எஸ்பிஓ உறுப்பினர்களாக இருந்தால் இந்த பதிவு வந்து உங்களுக்கு தான். ஏன்னா இன்றைய பதிவு வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஓவில் என்னென்ன புதிய கண்டிஷன்ஸ் வந்து கொண்டுக்கிட்டு வர போகிறாங்க, குறிப்பாக பேமெண்ட் சம்மந்தமான தற்போது நிலைமை என்ன, இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, உண்மையாக ஒன்று சொல்லணுன்னா கண்டிப்பாக இந்த எஸ்பிஓவில் வந்து ஏன் சேர்ந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து உறுப்பினர்கள்லாம் தற்போது நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுள்ளனர். ஏன்னா தினந்தோறும் ஏதோ ஒரு கண்டிஷன், சரிங்களா, தினந்தோறும் ஒரு கண்டிஷன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோ, சரிங்களா. இன்றைக்கி நிலவரப்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி சம்திங் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பேமெண்ட் போடாமல் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பேமெண்ட்டு வரும், நாளைக்கு பேமெண்ட்டு வரும் அப்படின்ற ஒரு நினைப்போடு காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு வந்து இந்த இவ்வளோ கவுண்ட்டுன்றது வந்து மிகப்பெரிய ஒரு கவுண்ட்டு தான், சரிங்களா. இன்னும் வந்து எவ்வளோ நாளைக்கு இந்த பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்களை வந்து இவங்க இழுத்துட்டு போவாங்கன்னு தெரியாது. ஏன்னா இன்னும் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூறு பேருன்னா கண்டிப்பாக இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு வரும், சரிங்களா. நிலமை வந்து அப்படி தான் போயிட்டுருக்குது. இந்த நிலையில் வந்து பார்த்தோன்னா உறுப்பினர்கள் வந்து இன்றைக்கி பேமெண்ட் வரும், நாளைக்கு பேமெண்ட் வருன்ற ஒரு நினைப்போடு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த நினைப்போடு இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு சொன்ன அறிவிப்பு வந்து உண்மையாக சொல்கிற ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இன்னொரு ஒரு அதிர்ச்சியான செய்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி பேமெண்ட் எடுத்தவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ பேமெண்ட் வந்து பெண்டிங்காக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி அமௌண்ட்டு ஏதாவது வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அறிவிப்பை வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது உண்மையாக சொல்கிறேன், இந்த ம எஸ்பிஓ உறுப்பினர்கள் வந்து மிகுந்த ஒரு கலக்கத்தில் வந்து இருக்கிறாங்க, சரிங்களா. ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடியே இந்த பேமெண்ட்டு ரிலேட்டடாக முன்னாடியே சொல்லும் போதே இந்த விஷயத்தை வந்து அவங்க கொண்டுட்டு வந்திருக்கணும். பட் அப்போ விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதி பேருக்கு பேமெண்ட்டு போட்டாச்சு, இருக்கிற பாதி பேருக்கு வந்து இவங்க பாதி அமௌண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ண சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயங்க?
சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், இது இந்த எஸ்பிஓ உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த ஒரு பேரடியாக இருக்கிறது. சரிங்களா? இது இல்லாமல் இன்னும் நிறைய சஸ்பென்ஸ்லாம் வந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை முதல் வந்து வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வெள்ளி அல்லது சனிக்கிழமை வந்து ஒரு அதிரடி அறிவிப்புலாம் வந்து வரும் அப்படின்ற மாதிரியே வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே நிச்சயம் வந்து இப்போ இருக்கிற எஸ்பிஓ உறுப்பினர்கள் இந்த நிறுவனத்தில் ஏன் சேர்ந்தோம் அப்படின்ற ஒரு மனநிலையில் தான் இருக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து எஸ்பிஓ அப்படின்னா நம்பிக்கையோடு இருக்கிற நிறுவனம், கண்டிப்பாக பேமெண்ட்டு கொடுத்துருவாங்க அப்படின்லாம் நான் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற போகிற போக்கு பார்த்தா இவங்க கண்டிப்பாக மிகுந்த ஒரு கஷ்டத்துக்கு வந்து உறுப்பினர்களை வந்து உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரிய வருகிறது. சரிங்களா? இருந்த போதிலும் வந்து நம்ம இருக்கிற அந்த விஷயத்தை வந்து என்னென்ன நெகட்டிவ் என்னென்ன பாசிட்டிவ்னு சொல்லி நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதை வந்து உறுப்பினர்கள் ஆராய்ந்து பார்த்து நீங்கள் இந்த ஒரு அந்த எஸ்பிஓவில் வந்து இருக்கணுமா இல்லையான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும் நண்பர்களே. கண்டிப்பாக இது வந்து இன்னும் வந்து நிறைய கண்டிஷன்ஸ்லாம் வரதான் போகுது, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னா இப்போ இவங்க வந்து இந்த அறிவிப்பு சொன்ன உடனே நமக்கு தெரிய வருகிறது என்னன்னா, இன்னும் ஃபியூச்சரில் நிறைய விஷயங்கள் வந்து இவங்க கொண்டுட்டு வரப்போகிறாங்க. சரிங்களா? அதில் கண்டிப்பாக உறுப்பினர்கள்லாம் அதுக்கு வந்து கட்டுப்பட்டே ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு நிபந்தனைகள்லாம் போடுவாங்கன்ற மாதிரி தெரிய வருகிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இப்போதையுடைய நிலமை வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டு பேமெண்ட் வந்து இன்னும் இழுத்துட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அது மட்டும் தெரிஞ்சுக்கிங்க நண்பர்களே. மேலும் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து அந்த ஐடி வந்து ஆக்டிவில் இருக்குது, பட் வந்து சரியாக வந்து ஒர்க்கு பண்ணாமல் இருக்குன்றதுனால அந்த ஐடிலாம் வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அதாவது சரியாக அந்த லிங்க்கு சோஷியல் மீடியாவில் வந்து லிங்க்கு ஷேர் பண்ணி அந்த லிங்க்கை எடுத்து சரியாக பேஸ்ட் பண்ணலைன்னா, அவங்க சொன்ன மாதிரி அந்த டாஸ்க்கை வந்து சரியாக பண்ணலைன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த ஐடிலாம் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படும் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயம் வந்து இனிமேலும் வந்து இந்த எஸ்பிஓவில் வந்து நம்ம வந்து தொடர முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து உறுப்பினர்களுக்கு இப்போது உண்மையாகவே சந்தேகம் வந்து விட்டது. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, சரியாக வந்து அவங்க உறுப்பினர்களும் அந்த பணிகளை வந்து அந்த டாஸ்க்கு முடிப்பாங்க. பட் வந்து இப்போ இந்த இருக்கிற கண்டிஷனில் வந்து நிர்வாகமும் கடுமையான நடவடிக்கை எடுக்க போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி உறுப்பினர்களும் சரியாக வந்து வேலை செய்யாமல் இருக்கிறனால நிர்வாகம் வந்து மிகுந்த ஒரு கோபமும் அடைந்திருக்கிறது அப்படின்ற என்பதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா அந்த அளவில் தான் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் வந்து முன்னாடி இருந்த எஸ்பிஓ விட கண்டிப்பாக இப்போ இருக்கிற எஸ்பிஓ வந்து ரொம்ப ரொம்ப கண்டிஷன்ஸுகளும் நிபந்தனைகளும் உறுப்பினர்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதேமாரி இந்த பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்களை வந்து இந்த முறை வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஏதாவது சொன்னால் ஒரு முறை சொன்னால் அது வந்து அவங்க அந்த டைமில் வந்து முடிக்கிற மாதிரி தெரில, ரொம்ப இழுத்துட்டு போகிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இழுத்துட்டு போகிறாங்க. ஏன்னா வந்து முன்னாடி இருக்கிற எஸ்பிஓலாம் வந்து சொன்ன மாதிரி இருப்பாங்க. ஒன் மந்த்தில் அந்த பேமெண்ட் விஷயம் வந்து நடக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒன் மந்த்தில் வந்து பேமெண்ட்டு உறுப்பினர்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் இப்போ அவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிபந்தனைகள்லாம் கண்டிப்பாக உறுப்பினர்கள் வந்து கட்டுப்பட மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா இவங்க சொல்கிற கண்டிஷன்லாம் அது மாதிரி தான் இருக்குது. கம்பல்சரி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஓவராலாக கவுண்ட் எவ்வளோ இருக்குது, அதில் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து இன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையிலே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஆல்ரெடி பேமெண்ட் வாங்கினவங்களே வந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால நிர்வாகம் வந்து ரொம்ப எஸ்பிஓ நிர்வாகம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கடுமையான ஒரு கோபத்தில் இருக்கிறது அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. எது எப்படி இருந்தாலும் இருக்கிற அந்த பெண்டிங் பேமெண்ட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா வந்து அதை நம்பி வந்து எவ்வளோ பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடமாக காத்து கொண்டு இருக்கின்றனர், சரிங்களா? அதை வந்து எஸ்பிஓ வந்து மறுக்க முடியாது. அதால் வந்து உடனடியாக பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பேமெண்ட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் உறுப்பினர்கள் வந்து கோரிக்கை வைக்கின்றனர், சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அந்த பேமெண்ட் வந்து அந்த வேலெட்டில் எடுத்து வச்சுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. எனவே வந்து எஸ்பிஓ வந்து அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு கண்டிப்பாக உறுப்பினர்களுக்கு முழுசாகவே கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் வந்து எஸ்பிஓருக்கு உறுப்பினர்கள் வந்து வேண்டுகோள் வைக்கின்றனர். எனவே முழு தொகையும் கண்டிப்பாக பெண்டிங் இருக்கிற உறுப்பினர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி உறுப்பினர்கள் வந்து நிர்வாகத்துக்கு வந்து கோரிக்கை வைக்கின்றனர். எனவே நிர்வாகமும் கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவினை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.